சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். அப்பொழுது ஆபிரகாம் தன் வீட்டிலுள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்குண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்வேன் என்று வானத்துக்கும் தேவனும் பூமிக்கு தேவனுமாகிய கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழ் வை என்றான். அதற்கு அந்த ஊழியக்காரன், அவ்விடத்து பெண் என் பின்னே இந்த தேசத்துக்கு வர மனதில்லாதிருந்தால் நீர் விட்டு வந்த தேசத்திற்கு தானே உம்முடைய குமாரனை மறுபடியும் அழைத்து போக வேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். பெண் உன் பின்னே வர மனதில்லாதிருந்தாளேயாகில் அப்பொழுது நீ இந்த என் ஆணைக்கு நீங்களாயிருப்பாய். அங்கே மாத்திரம் என் குமாரனை மறுபடியும் அழைத்து கொண்டு போக வேண்டாம் என்றான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தன் கையை தன் எஜமானாகிய ஆபிரகாமின் தொடையின் கீழ் வைத்து இந்த காரியத்தை குறித்து அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தான். பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில் பத்து ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானுடைய சகலவித உச்சிதமான பொருள்களும் அவன் கையில் இருந்தன. அவன் எழுந்து புறப்பட்டு போய் மெசொப்பொத்தாமியாவிலே நாகோருடைய ஊரில் சேர்ந்து ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையிலே தண்ணீர் மொள்ள ஸ்திரீகள் புறப்படுகிற சாயங்கால வேளையில் ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையில நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண்ணே, பெண் எவளோ அவளை நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாயிருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்தபின் உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீர் மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்தபின் அந்த மனிதன் அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதனியையும் அவள் கைகளுக்கு பத்து சேக்கல் எடை பொன்னுள்ள இரண்டு கடகங்களையும் எடுத்து கொடுத்து, நீ யாருடைய மகள், எனக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க இடமுண்டா என்றான். அதற்கு அவள், நான் நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி, எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றாள். அப்பொழுது அந்த மனிதன் தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையும் தம்முடைய உண்மையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதர வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றார். அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டிலுள்ளவர்களுக்கு அறிவித்தாள் அறிவித்தான். ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு லாபான் என்று பெயர். அந்த லாபான் வெளியே துறவண்டையில் இருந்த அந்த மனிதனிடத்துக்கு ஓடினான். அவன் தன் சகோதரி தரித்திருந்த அந்த காதணியையும் அவள் கையில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து, இன்ன இன்னபடி அந்த மனிதன் என்னோட பேசினான் என்று தன் சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனிதனிடத்தில் வந்தான். அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பானேன், உமக்கு வீடும் ஒட்டகங்களும் இடமும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன் என்றான். அப்பொழுது அந்த மனிதன் வீட்டுக்கு போனான். லாபான் ஒட்டகங்களின் கட்டவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனமும் போட்டு அவனும் அவனோட வந்தவர்களும் தங்கள் கைகளை கழுவிக்கொள்ள தண்ணீர் கொடுத்தான். பின்பு அவனுக்கு போஜனம் முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்து நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அதற்கு அவன், சொல்லும் என்றான். அப்பொழுது அவன், நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன், கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். என் எஜமான் என்னை நோக்கி, நான் குடியிருக்கிற கானான் தேசத்தாருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் நீ என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனுக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டு கொடுக்கும்படி சொன்னார். அப்பொழுது நான் என் எஜமானை நோக்கி, ஒருவேளை அந்த பெண் என் பின்னே வராதே போனாலோ என்று கேட்டதற்கு அவர், நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். என் இனத்தாரிடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய். நீ என் இனத்தாரிடத்துக்கு போனால் என் ஆணைக்கு நீங்களாயிருப்பாய். அவர்கள் உனக்கு பெண் கொடாமற் போனாலும் நீ என் ஆணைக்கு நீங்களாயிருப்பாய் என்றார். அப்படியே நான் இன்று துறவண்டையிலே வந்து என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரே, என் பிரயாணத்தை நீர் இப்பொழுது வாய்க்க பண்ணுவீரானால், இதோ நான் தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். தண்ணீர் மொள்ள வரப்போகிற கன்னிகையை நான் நோக்கி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்று கேட்கும்போது, நீ குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண்ணே, கர்த்தர் என் எஜமானுடைய குமாரனுக்கு நியமித்த ஸ்திரியாக வேண்டும் என்றேன். நான் இதை என் இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே இதோ ரெபெக்காள் தன் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்து துறவில் இறங்கி போய் தண்ணீர் மொண்டாள்.
அப்பொழுது நான் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்றேன். அவள் சீக்கிரமாய் தன் தோள் மேலிருந்த குடத்தை இறக்கி, குடியும், உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றாள். நான் குடித்தேன், ஒட்டகங்களும் ஒட்டகங்களுக்கும் வார்த்தாள். அப்பொழுது நீ யாருடைய மகள் என்று அவளை கேட்டேன். அதற்கு அவள், நான் மில்காள் நாகோருக்கு பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்றாள். அப்பொழுது அவளுக்கு காதணியையும் அவள் கைகளிலே கடகங்களையும் போட்டு தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொல்ல என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். இப்பொழுதும் நீங்கள் நீங்களும் என் எஜமானுக்கு தயையும் உண்மையும் உடையவர்களாய் நடக்க மனதுள்ளவர்களானால் எனக்கு சொல்லுங்கள், இல்லை என்றால் அதையும் எனக்கு சொல்லுங்கள். அப்பொழுது நான் வலதுபுறத்தை ஆகலும் இடதுபுறத்தை ஆகலும் நோக்கி போவேன் என்றான். அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இதோ ரெபெக்காள் உமக்கு முன்பாக இருக்கிறாள், கர்த்தர் சொன்னபடியே அவள் உமது எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போம் என்றார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்ததுமன்றி அவருடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களையும் கொடுத்தான் கொடுத்தான். பின்பு அவனும் அவனோடு இருந்த மனிதரும் புசித்து குடித்து ராத்தங்கினார்கள். காலையில் எழுந்திருந்து அவன் தன் எஜமானத்துக்கு என்னை அனுப்பிவிடுங்கள் என்றான். அப்பொழுது அவள் சகோதரனும் அவள் தாயும் பத்து நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் என்றார்கள். அதற்கு அவன், கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணி இருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள், நான் என் எஜமானிடத்துக்கு போக என்னை அனுப்பிவிட வேண்டும் என்றான். அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய் பிறப்பை கேட்போம் என்று சொல்லி ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடே கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதரையும் அனுப்பி வைத்து ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது ரெபெக்காளும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்களின் மேல் ஏறி அந்த மனிதனோட கூட போனார்கள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான். அப்பொழுது அவன் லகாய் ரோயி எனப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது ஊழியக்காரனை நோக்கி, அங்கே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டார். அவர்தான் என் எஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான். அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள். ஊழியக்காரன் தான் செய்த எல்லா காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான். அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான ஆவிக்குரிய பாடங்களை நாம் பார்க்கிறோம். இங்கு ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ஈசுக்கா ஈசாக்குக்காக ஒரு மனைவியை கண்டுபிடிக்க அவன் புறப்பட்டு வருகிறான். அவனுடைய விசுவாசம், ஜெபம், தேவன் அவனை வழிநடத்தின விதம், இவைகள் மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஒன்பது பாடங்களில் முதலாவது பாடம், தேவனுடைய வழிநடத்தலுக்காக நாம் எப்பொழுதும் தேவனை சார்ந்து வாழ பழக வேண்டும். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ஈசாக்குக்காக மனைவியை தேடி வந்த பொழுது ஆண்டவரை சார்ந்து ஜெபிக்கிறான். ஆகவே எப்பொழுதும் நாம் வழிநடத்தலுக்காக தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எல்லா வாழ்க்கையின் தீர்மானங்களிலும் நாம் தேவனை சார்ந்து நம்பி அவருடைய வழிநடத்தலை தேட வேண்டும். முக்கியமாக வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காரியங்களில் நிச்சயமாக அவருடைய இந்த வழிநடத்தலை தேடுவது மிக மிக அவசியம். இரண்டாவதாக, அங்கு ஆபிர அந்த ஆபிரகாமுடைய அந்த வேலைக்காரனுடைய கீழ்ப்படிதலை பார்க்க, ஃபெய்த்ஃபுல் ஒபீடியன்ஸ். முதலாவது dependence on God's guidance. Abraham கொடுத்த இந்த பொறுப்பை இந்த வேலைக்காரன் எவ்வளவாக உண்மையுள்ளவனாக நிறைவேற்றுகிறான் என்பதை பார்க்கும் பொழுது, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பொறுப்புகளை நிறைவேற்றும்படியாக நாம் எப்பொழுதும் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டியது மிக அவசியம். மூன்றாவதாக, இங்கு ஆபிரகாமுடைய வேலைக்காரன் தெளிவாக அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தை அவன் எதிர்நோக்கி ஜெபிக்கிறான். இது எவ்வளவு ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த இடத்தில் சாத்தியக்கூறில்லாத ஒரு காரியத்துக்காக இவன் ஜெபிக்கிறான். இந்த இடத்தில் அந்த பெண்ணானவள் அங்கு வரவும், இங்கு அவனுக்கு மாத்திரமல்ல அவளுடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்க்க வேண்டும் என்று அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அவனுடைய ஜெபம் எவ்வளவு துல்லியமாக பதிலளிக்கப்பட்டது என்பது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே நாமும் கூட குறிப்பிட்ட விதங்களில் விசுவாசத்தோடு தேவனை சார்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு பதிலளிக்கிறார். நான்காவதாக தேவனுடைய இந்த வழிநடத்துதலை பார்க்கிறோம். இங்கு அவன் சரியாக அந்த கிணற்றண்டை வழிநடத்தப்படுகிறதை பார்க்கிறோம். ரெபெக்காள் அங்கு வருவதற்கும் சரியான ஒரு ஏற்ற வேளையாக இருக்கிறது. தேவன் ஒரு காரியத்தை நம்மை நடத்தும்படியாக வழிநடத்துவாரானால் அது எப்பொழுதும் சரியாக இயங்கும்படியாக அவர் அதை பார்த்து கொள்வார். ஆகவே தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் சரியான நேரத்தில் சரியான காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக ரெபெக்காள் இவ்விதமாக ஒரு ஒரு ஜெனராசிட்டி, ஒரு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனதுள்ளவளாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு இவ்வளோ கடினமான ஒரு காரியம், ஒட்டகங்களுக்கு தண்ணீர் வார்ப்பது என்பது எத்தனை குடம் ஊற்ற வேண்டுமோ தெரியல. ஆனால் அவள் அவ்வளோ மன முவந்து சந்தோஷத்தோடு இந்த காரியத்தை செய்கிறதை பார்க்கிறோம். உபசரிக்கிற கண் தன்மையும் அங்கு உதவுகிற தன்மையும் ரெபெக்காளிடத்தில் நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட உபசரிக்கிறது, உதவுகிறது மிக முக்கியமான ஒரு காரியம். ஆறாவதாக இந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ஆண்டவர் செய்த இந்த காரியத்தை பார்த்த உடனே தேவனை அவன் தொழுது கொள்ளுகிறான்.
தேவனுக்கு thanked God. எப்பொழுதும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்களை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது உடனடியாக அவரை தொழுது கொள்வதும் நன்றி சொல்லுவதும் மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு அழகாக வழிநடத்தினார் என்பதை குறித்து அவன் பார்த்த பொழுது ஆண்டவரை தொழுது கொள்கிறான், நன்றி சொல்லுகிறான். ஏழாவதாக இங்கே ரெபெக்காளுடைய குடும்ப மக்கள் அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டது மாத்திரமல்ல, ரெபெக்காளே ஒத்துக்கொள்கிறார். அதாவது குடும்ப ஒரு ஆசீர்வாதத்தையும் அந்த ஒத்துக்கொள்ளுதலையும் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் தேவன் எவ்வளவு அழகாக அந்த குடும்பமும் இந்த காரியத்தில் ஒத்துக்கொள்கிறார்கள். எங்கேயோ தூரமாக போக வேண்டும் என்று அவர்கள் எண்ணி பார்க்கவில்லை, ஒத்துக்கொள்கிறார்கள். ரெபெக்காளும் மனமுவந்து அவள் ஒத்துக்கொள்கிறதை பார்க்கும் பொழுது மிகுந்த ஒரு ஆச்சரியமா இருக்கிறது. ஒரு தூரத்தில் ஒரு இடத்தில் தன்னுடைய கணவனை தெரிந்து கொள்ளும்படியாக அவள் ஒத்துக்கொண்டது ஒரு ஆச்சரியமான காரியம். ஒரு பெண் விதமாக எந்த அளவுக்கு அவள் ஏற்றுக்கொண்டு அதை ஒத்துக்கொண்டு ஒப்புக் கொடுக்கிறாள் என்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாகவே இருக்கிறது. எட்டாவதாக இங்கு தேவனுடைய திட்டத்தில் நாம் எப்பொழுதும் நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்பது மிக அவசியம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை ஏற்றுக்கொள்கிறான். அது தேவனுடைய திட்டத்தை அவன் அங்கீகரிக்கிறான். மேலே நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கென்று கொண்டிருக்கிற திட்டங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும், ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து நாம் பார்க்க முடியும். சிலர் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய திட்டத்தை நிராகரிக்கும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடிவதில்லை. ஒன்பதாவதாக ஆபிரகாமுடைய ஒரு தெய்வ பக்தியுள்ள தலைமைத்துவத்தை பார்க்கிறோம். ஆபிரகாம் தெளிவாக அவனுடைய வேலைக்காரனிடத்துல சொல்லுகிறான், இதை செய், என் தேவன் இதை செய்யும்படியாக காரியத்தை முடிப்பார். ஆகவே ஆபிரகாமுடைய அந்த தலைமைத்துவத்தில் ஒரு தீர்க்கமான நிச்சயமான ஒரு நிலையில் அவன் பேசுகிறதையும் அவருடைய வேலைக்காரன் அதை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அதற்கு கீழ்ப்படுகிறதையும் பார்க்கிறோம். எப்பொழுதும் தெய்வ பக்தியுள்ள தலைவர்கள், பெற்றோர்கள் தேவன் நமக்கென்று கொண்டிருக்கிற அந்த காரியத்தில் தேவனுடைய சித்தத்தோடு இணைந்து வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சொந்த விருப்ப வெறுப்புகளெல்லாம் விட்டுவிட்டு தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் அங்கீகரிப்பது மிக முக்கியம். ஈசாக்கு அந்த இடத்துல தன்னுடைய மனைவி அங்கீகரித்து அழைத்து செல்கிறார். ஆபிரகாமுடைய அந்த விசுவாசத்தின் காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது தேவன் எவ்வளவாக அவனுடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பினது மாத்திரமல்ல, அதற்காக ஜெபித்துக் கொண்டிருந்திருப்பான். ஆகவே வேலைக்காரன் அவ்விதமாக அந்த காரியத்தை செய்யும்படியாக கர்த்தர் வழிநடத்தது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய ஜெபம் தேவனால் கேட்கப்பட்டு சரியாய் அவன் வழிநடத்தி செல்லப்பட்டு காரியத்தை அருமையாய் நேர்த்தியாய் செய்து முடித்து ஈசாக்கின் ஏற்ற ஒரு துணையை அழைத்து வருவதை பார்க்கும் பொழுது திருமண காரியங்களிலும் கூட கர்த்தரை நாம் சார்ந்து தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக தேவனை ஏற்ற விதத்தில் ஏற்ற காரியங்களை செய்வார். நாம் எந்த அளவுக்கு இந்த ஆபிரகாமுடைய விசுவாசம் கனப்படுத்தப்பட்டது, கீழ்ப்படிந்த அந்த ஊழியக்காரனுடைய அந்த கீழ்ப்படிதலும் கனப்படுத்தப்படுகிறது. எப்பொழுதும் தேவனுடைய திட்டத்தில் இது இரண்டும் இணைந்து போகிறது. அழகாக ஆண்டவர் அந்த காரியத்தை செய்து முடித்து ஈசாக்குக்கு ஏற்ற ஒரு துணையை கர்த்தர் அழைத்து வருகிறார். என்ன ஒரு அருமையான காரியம் இது. நாளை தினத்தில் நாம் மறுபடியும் அடுத்த அதிகாரத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்வோம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.